எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சிம்பிளான வாழைக்காய் கூட்டு செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு பாத்திரம் சூடானதும் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் நான் செக்கில் ஆட்டினது ஊற்றிருக்கேன். நீங்களும் அதே மாதிரி ஊற்றி இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சதும் கடுகு கடுகு போட்டு தாளிச்சுக்குவோம். கடுகு நல்லா வெடித்ததும் கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். அடுத்து வாழைக்காய் வாழைக்காயை சேர்த்து ஒரு கிளறு கிளறி அடுத்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். மஞ்சத்தூள் சேர்த்து கொஞ்சமாக கிளறி வாழைக்காய் வேகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குவோம். சேர்த்து கொஞ்சம் வாழைக்காய் கொஞ்சம் நல்லா வேகட்டும். வாழைக்காய் கொஞ்சம் வெந்து வரட்டும். ஒரு மூடி போட்டு மூடி வைப்போம். அஞ்சு நிமிஷம் வேகட்டும். ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய், அடுத்து பூண்டு, அடுத்து மூணு வத்தல், அடுத்து மிளகு, அடுத்து கொஞ்சமாக சீரகம் சேர்த்து மிக்சியில் ஒரு துருவு துருவிட்டு வந்துடுவோம். இதே மாதிரி ஒரு துருவு துருவி எடுத்துகிட்டு வந்துங்க. நல்லா கொதிக்குது. அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். உப்பு சேர்த்து கொஞ்சம் நல்லா கிளறி விடுவோம். அடுத்து துருவி வச்சுருக்க தேங்காய் சேர்த்து கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுக்குவோம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ரெடி ஆயிடுச்சு. அடுத்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சமாக நெய் சேர்த்துக்குவோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு கிளறு கிளறி விட்டுக்குவோம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் வாழைக்காய் கூட்டு. மணக்க மணக்க வாழைக்காய் கூட்டு தயார்.